காதலின் தீபம் ஒன்று ஏற்றினாலே என் நெஞ்சில் ஊடலில் வந்த சொந்தம் கூடலில் கண்ட இன்பம் மயக்கமென்ன காதல் வாழ்க. ஆறாவது படிக்கக்குள்ளே பார்த்தீங்கன்னா நானே டியூன் பண்ணி ஒரு சாங் ஒன்று எங்கள் டீச்சர்கிட்ட நான் பாடி காட்டினேன். அப்போ எனக்கு என்ன 11 வயசு. அந்த 11 வயசில் பாடி காட்டினோடனே அவங்களுக்கு எப்படா நீயே எழுது, என்னவளே அடி என்னவளே என்னன் இதயத்தை தொலைத்து விட்டேன். அந்த நோட்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு அந்த அவங்களை வாசிக்குள்ளே நாங்கள் எல்லாருமே ரெக்கார்ட் பண்ணக்குள்ளே சிரித்தோம். கிச்சி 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 ஒரு சவுண்டு ஒன்று போடுவேன், அது ரொம்ப நல்லாயிருக்கும். அது நிறைய பேர் கமெண்ட் பேசியிருக்காங்க, எலிக்கெல்லாம் மியூசிக் போட்டது நீங்கள் தான் சார் அப்படின்னு. லா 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 லா. ரெடியாவா ரெடியாவா ஓலாட்டா புக் பண்ணட்டான் ஊப்பரு புக் பண்ணட்டான் அப்படின்னு ஒரு சாங் பண்ணியிருக்கேன். செம்மையாக இருக்கும்.
AramNaadu நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னா, 90களுடைய இறுதியில் பிறந்தவர்களுக்கு இவருடைய உருவம் என்ன தெரியாமல் இருக்கலாம், ஆனால் இவருடைய குரல்களோ இவருடைய இசையோ கண்டிப்பாக தெரியாமல் இருக்கவே முடியாது. Music director bharani sir தான் இருக்காரு. சார் வணக்கம் சார்.
வணக்கங்க, நல்லா இருக்குங்க.
எப்படி சார் இருக்கீங்க? குறிப்பாக எந்த பாட்டை கேட்டு ஆனால் மியூசிக் டைரக்டர் தான் அப்படின்னு உங்கள் மைண்டு சொல்லுச்சு சார்?
இல்லை, நிறையா சாங் நான் பாடுவேன். அந்த பாடக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து ஒரு கோயில் திருவிழாவாக இருக்கட்டும், ஒரு ஸ்கூல் ஃபங்க்ஷனாக இருக்கட்டும், இந்த மாதிரி நான் பாட்டு பாடக்குள்ளேயே நிறைய பேர் என்னை வந்து கோஆப்ரேட் பண்ணுவாங்க. அதில் டேய் சூப்பராக பாடுற, நீ நல்லா பண்ணுற. அதாவது என்னென்னா நான் ஆறாவது படிக்கக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா நானே டியூன் பண்ணி ஒரு சாங் ஒன்று எங்கள் டீச்சர்கிட்ட நான் பாடி காட்டினேன். அப்போ எனக்கு என்ன 11 வயசு.
அந்த 11 வயசில் பாடி காட்டினோடனே அவங்களுக்கு ஏன் எப்படா நீயே எழுதுற அப்படின்னு. நான் அது அந்த நேரம் எனக்கு வந்தது, அது எழுதி பாடினேன். அந்த மாதிரி அது சின்ன வயசுல அந்த கம்போஸ் பண்ணக்கூடிய அந்த டியூன் இருக்கக்கூடிய அந்த நாலேஜ் எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அது தெரிய ஆரம்பிச்சது. என்ன நான் உணர ஆரம்பித்தேன், சரி நமக்கு இது இருக்குது அப்படின்னு தான் என்ன நான் புரிஞ்சுக்கிட்டு அந்த ரூட்டில் அப்படியே மூவ் ஆகி வந்தது.
நீங்கள் ராஜா சார் சாங்கில் எது பர்டிகுலர் எனக்கு இது தூக்கத்தில் எழுந்திரிச்சாலும் வருங்க அப்படிங்கிற மாதிரி எந்த சாங் சார்?
இல்லை இல்லை, நான் சாங் எவ்வளோ நிறைய சாங் இருக்குது.
எங்களுக்காக 2 சாங் சார், ராஜா சார் சாங்கை போட்டு காமிச்சு பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும் சார் உண்மையாலுமே.
காதலின் தீபம் ஒன்று ஏற்றினாலே என் நெஞ்சில் ஊடலில் வந்த சொந்தம் கூடலில் கண்ட இன்பம் மயக்கமென்ன காதல் வாழ்க. காதலின் தீபம் ஒன்று ஏற்றினாலே என் நெஞ்சில். ஏன்னா அது ஒரு உணர்வு. அதுக்கு நான் எவ்வளோ அடிக்ட் ஆகிருக்கேன். எவ்வளோ சாங், ஒரு சாங் ரெண்டு சாங் சொல்ல முடியாது. ராஜா சார் சாங் நிறைய கேட்டிருக்கேன். அதுபோல் MS song, Rahman song. Rahman song வந்து மார்கழி திங்கள் எல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்ன வலை பயங்கரமாக பிடிக்கும் எனக்கு.
சார் நான் வந்து மற்ற பாட்டுனா நான் வந்து சார் பாடி காமிங்கன்னு கேட்டிருக்க மாட்டேன். நீங்கள் என்ன வலைய சாங்குன்னு சொன்னதுனால அது உங்கள் வாய்ஸில் உங்கள் டியூனில் கேட்டால் எப்படி சார்?
என்ன வலை சாங் வந்து பயங்கரமாக பிடிக்கும் எனக்கு. என்னவளே அடி என்னவளே எந்தன் இதயத்தை தொலைத்து விட்டேன், எந்த இடம் அது தொலைந்த இடம் வந்து விட்டேன், உந்தன் காலடியில் அது தொலைந்ததென்று இருக்கும் இருந்தேன், என்ன என்றால் என்ன என்று நான் இருந்ததும் புரிந்து கொண்டேன். இது தாரனா தந்த தாரிரரா இரு தாரிரரா என்னவளே அடி என்னவளே எந்த இதயத்தை தொலைத்து விட்டேன்.
அது மாதிரியே உங்களுடைய பாட்டில் இந்த பாடலும் உங்களுக்கு மறக்க முடியாத ஒரு பாடலாக தான் இருக்கணும். நிறைய பேருக்கு பிடிக்கும். இளைஞர்களுக்கு குறிப்பாக வாட்ஸ்அப் இன்ன வரைக்கும் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்லாம் வச்சுட்டு காதல் பண்ணாதீங்க சாங்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். காதல் பண்ணாதீங்க, காதலை பண்ணாதீங்க, ஆசை வைக்காதீங்க, ஆபத்தில் சிக்காதீங்க. காதல் பண்ணாதீங்க, காதலை பண்ணாதீங்க, ஆசை வைக்காதீங்க, ஆபத்தில் சிக்காதீங்க. மூளை உள்ள மனிதனையும் முட்டாளாக்குது, பட்ட படிப்பு படித்தவனையும் பைத்தியமா மாத்துது, காசு உள்ள மனிதனையும் கடங்காரனாக்குது. ஹே, காதல் பண்ணாதீங்க, காதலை பண்ணாதீங்க, ஆசை வைக்காதீங்க, ஆபத்தில் சிக்காதீங்க, அத்தா சுத்தா கும்மா தாளம் கிர்ரத்தா பொட்டுக்கு தாளம் சம்போ சம்போ சுத்தா ரைட்.
உண்மையிலுமே சார் இந்த மாதிரி ஒரு பாட்டு நீங்கள் இன்னைக்கு ஜென்ரேஷனுக்கு கொடுத்தாலும் அதை கொண்டாடுறதுக்கெலாம் ஃபேன்ஸ் இருக்கு.
அதான் இப்போ நான் பண்ணியிருக்கேன்னு சொல்கிறேன். உங்களுக்கு நிறைய சாங் இப்போ உள்ள ட்ரெண்டுக்கு தான் பண்ணியிருக்கேன்.
ஆமாம் சார், வெறித்தனமாக ரெடி ஆகிட்டு தான் இருக்கீங்க.
வேறு அதான் சொல்லிட்டேன், நான் வெறித்தனமாக இருக்கேன்.
கண்டிப்பாக
அடுத்த ரவுண்டு நம்ம எல்லாம் சேர்ந்து மீட் பண்ணுவோம், ஒரு நல்ல ஒரு வெற்றியோட சக்ஸஸோட.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார். அதை சக்ஸஸ் கொடுத்துட்டு அந்த கண்டிப்பாக சார் அதை பார்ப்போம் சார். இப்போ இப்படி ஒரு ஜானர் கொடுத்தீங்க, காதல் பண்ணாதீங்கன்னு சொல்லி கொடுத்தீங்க.
ம்
அதுக்கப்புறம் காதலை வெல்றதுக்குன்னு நீங்களே ஒரு பாட்டு போட்டீங்க. அதாவது அதை அந்த சற்று முன் கிடைத்த தகவல் போல ஐயோ அது ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி மேஜிக் பண்ணும் சார் அது.
ஆமாம் அது ஆமாம் ஆமாம் ஆமாம். அது வந்து சிந்தாமல் சிதறாமல் அப்பாஸ் நடித்த படம். சற்று முன் கிடைத்த தகவல் படி தொலைந்து போனது என் இதயமடி, உயிரே என் உயிரே என் உயிரே உயிரே, உற்று பார்க்கும் விதம் புரிந்ததடி, இதயம் சிறகடித்து பறந்ததடி, உயிரே என் உயிரே என் உயிரே உயிரே, தலை சாயாமல் நிலை மாறாமல் அடி உனக்கே வாழ்ந்திருப்பே. சற்று முன் கிடைத்த தகவல் படி தொலைந்து போனது என் இதயமடி, உயிரே என் உயிரே என் உயிரே உயிரே.
நான் ஆக்சுவலி கேட்டு அப்படியே ஃபீல் பண்ணிட்டே இருந்தேன் சார். ரெயினே வந்துருச்சு, வெளியே பார்த்தீங்கன்னா மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அப்படியே நீங்கள் பாட்டு பாட்டீங்கன்னா மழை கரெக்டாக இருக்கும் சார். அந்த சுச்சுவேஷன் பார்த்தீங்களா
துளி துளியா சாங் பாட வேண்டியதுதான்.
கரெக்டாக அமைஞ்சிருச்சு சார், சுச்சுவேஷன் அமைஞ்சிருச்சு சார்.
துளி துளியாய் கொட்டும் மழை துளியாய் என் இதயத்தை இதயத்தை நனைத்து விட்டாய். பார்வையிலே உன் பார்வையிலே ஒரு வேதியியல் மாற்றத்தை நிகழ்த்தி விட்டாய். ஒளி ஒளியாய் வெட்டும் மின்னல் ஒளியாய் என் ரகசிய ஸ்தலங்களை ரசித்து விட்டாய். ரசித்ததையே நீ ரசித்ததையே என் அனுமதி இல்லாமல் ருசித்து விட்டாய். பூவன நீ இருந்தால் இளந்தென்றலை போல் வருவேன், நிலவன நீ இருந்தால் உன் வானம் போல் இருப்பேன். துளி துளியாய் கொட்டும் மழை துளியாய் என் இதயத்தை இதயத்தை நனைத்து விட்டாய்.
பார்வையிலே உன் பார்வையிலே ஒரு வேதியியல் மாற்றத்தை நிகழ்த்தி விட்டான். வெளியில் மழையோடு பாடுறோம், மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, அதோடு அந்த சாங்கை வந்து சார் கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. அதான் பாடுறேன்.
கண்டிப்பாக அது சுச்சுவேஷன் அமைஞ்சிருச்சு. இன்னொரு சாங்குமே உங்களுக்கு பிடிக்கும், அந்த காதலா சாங் உங்களுக்கு ஒரு டச்சபிளான ஒரு சாங் தானே சார்?
திருடிய தேத்தியா
ஆமாம். இல்லை சார், இது சார் அந்த அதே தான் சார், டக்குன்னு.
அசைந்தாடுங்காட்டுக்கா. லா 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 லா. ஏ அசைந்தாடும் காற்றுக்கும் அழகான பூவுக்கும் காதலா காதலா, ஏ அலையாடும் கடலுக்கும் அது சேரும் மணலுக்கும் காதலா காதலா, கொஞ்சம் கரைக்கும் கொஞ்சம் இனிக்கும் மொத்த சுவைக்குள் மூழ்க இச்சை இருந்தும் அச்சைகள் செய்திடவா, ஏ அசைந்தாடும் காற்றுக்கும் அழகான பூவுக்கும் காதல் காதலா. பாடிட்டு ஒரு டியூனாக கம்போஸ் பண்ணிவிடும். ஒரு சாங் ஒன்று கம்போஸ் பண்ணேன். நேற்றை விட இன்று நெஞ்சுக்குள்ள காதல் வந்து வந்து தொல்லை பண்ணுதே, அப்படி ஒரு சாங் கம்போஸ் பண்ணியிருக்கேன்.
Nice sir.
தந்தரீரா அப்படி இது தத்தகரம் எடுத்துகிட்டு தான் அந்த வேடு போட்டேன்.
Okay sir.
இந்த தத்தகரத்துக்கு இந்த வேடு நல்லா இருக்குது அப்படின்னு கம்போஸ் பண்ணேன். சில நேரம் வந்து வேடுக்கு கம்போஸ் பண்ணிடுறேன், சில நேரம் தத்தகரத்துக்கு வேடு கண்டுபிடிக்கிறேன்.
Okay sir. அப்போ நான் அடுத்ததாக கேட்க போகிற கேள்வி, எந்த இன்டர்வியூமே நீங்கள் யார்ட்டுமே சொல்லாத பதில் ஒரு கேள்வியாக கேட்க போகிறேன் சார். உங்களுடைய இசை ஆர்வம் உங்கள் அம்மா கிட்ட இருந்து, உங்கள் அம்மா பாடும்போது அங்கேருந்து அதை ஒரு பரிசாக வாங்கி, அப்போ நீங்கள் அம்மாக்காக டெடிகேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டை கம்போஸ் பண்ண விதமோ, அல்லது நீங்கள் தனியாக ப்ராக்டிஸ் பண்ணது, இல்லை இப்படி இந்த அம்மாவோட சாங்கை இதை நான் பண்ணணும்னு எனக்கு ஆசை அப்படின்னு ஏதாவது ஒரு பாட்டு இருக்கா?
இல்லை என்னோட
அவங்களுக்காக ஒரு பாட்டு பாடணும் சார் கண்டிப்பாக எங்களுக்கு ஏதாவது.
உயிர் தந்த உயிரே என் அம்மா என் அம்மா, என் தெய்வங்கள் எல்லாமோ நீதானம்மா, ஆராரோ சொல்கின்ற அம்மா என் அம்மா, என் சொந்தங்கள் எல்லாமோ நீதானம்மா, கண்ணே மணியே முத்தே என்று என்னை தினமும் வளர்த்தாயே, பாலும் சோறும் தந்தே தினமும் என்னை என்றும் வளர்த்தாயே, பிறப்பொன்று எனக்கொன்று தந்தாயம்மா, மரணத்தில் கிடந்தாலும் மறக்காதம்மா, உன்னை மறக்காதம்மா, உயிர் தந்த உயிரே என் அம்மா என் அம்மா, என் தெய்வங்கள் எல்லாமோ நீதானம்மா. இன்னும் கூட கரெக்டாக அந்த ஃபீலாக நான் பாடலை, ஒரு மாதிரி நல்லாயிருக்கும்.
இல்லை சார், அது கனெக்ட் பண்ணிடும் சார். சில வார்த்தைக்கு வந்து முழு அர்த்தங்கள் தேவையில்லை, லைட் சொன்னால் போதுங்கிற மாதிரி. என்ன அம்மா சாங் கண்டிப்பாக நீங்கள் இப்படி திருப்பி இந்த மாதிரி ஒரு சேனலில் ஒரு பாட்டு கொடுக்கணும் அப்படிங்கிறதுல உண்மையாலுமே உங்கள் ரசிகர்களாக நாங்களாம் உண்மையாக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம் சார்.
ஆமாம் ஆமாம், அதான் அந்த மாதிரி வரும். கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
நீங்கள் உங்கள் லைஃப்பில் போட்ட மியூசிக்லேயே இந்த பாடல் பண்ண சம்பவத்தை நான் மறக்க மாட்டேன், இந்த பாடலை நான் மறக்க மாட்டேன், எனக்கு ரொம்பவே நெருக்கமான பாடல் இந்த பாடல் தான் அப்படின்னு நீங்கள் ஒரு கொண்டாடுற பாடல்னால் எது சார்?
நாம் இல்லை எல்லா பாட்டுக்குமே நான் ஒரு நல்ல மனநிலை இருந்தால் பண்ணியிருக்கேன். சில சாங் அது பெருசாக ஹிட்டாக இருக்கும், சில சாங் ஹிட் ஆகாமல் போயிடும்.
நான் சொன்னது ஹிட் ஆகாமல் போனதாக இருந்தாலும் அதை நான் கேட்குறேன் சார்.
நான் வந்து இதில் அந்த காற்றுள்ள வரைன்னு ஒரு படம் ஒன்று பண்ணேன், ராதா Bharathi director.
Okay sir. Okay
அந்த படத்துக்கு நான் ஒரு சாங் இந்த மாதிரி ஒரு மழை காலத்தில் தான் கிட்டார் வச்சுட்டு கம்போஸ் பண்ணேன். கிட்டாரில் வாசிப்பேன். அந்த கிட்டாரை வச்சுக்கிட்டு அந்த சாங் வந்து கம்போஸ் பண்ணேன். அந்த சாங் நான் எப்போ கேட்டாலும் ஒரு மாதிரி ஃபீல் ஆகும். ஆனால் அந்த சாங்கை கரெக்டாக கொண்டு அந்த படத்துக்கு நான் கனெக்ட் பண்ண முடியல. பேலன்சிங் பண்ண இடம் சரியில்லை, அது பெரிய ஹிட் ஆகாமல் போயிடுச்சு அந்த சாங்கு. ஆனால் நல்ல சாங்கு, அந்த டியூன் அவ்வளோ சூப்பராக இருக்கும். மழையில் நனைந்த மல்லிகை பூவே பூவே பூவே, என் மனதை என் மனதை நீ சொல் சொல் சொல், கனவில் தரந்த தாரரீரன் தரராரரா, தன்னனன தன்னனன தானாரானா. நேற்று என்பது முடிந்தாலும் இன்று என்பது இருந்தாலும் நாளை உன்னை நிச்சயம் சந்திப்பேன்.
கண்டிப்பாக சார். சார், இப்போ நீங்கள் சொன்னது போது உங்களுடைய இசை வாழ்க்கை நிறைய எங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்க. எனக்கு குறிப்பாக ஒரு இறுதி நிகழ்வாக ஒரு சில கேள்விகள். எஸ்பி பாலசுப்ரமணியன் சார் அவருக்கிட்ட இருந்த உங்கள் பாண்டிங், அதே மாதிரி நீங்கள் சித்ரா மேம் இருக்கலாம், ஜானகிம்மா இருக்கலாம், அவங்களாம் தாண்டி சொர்ணலதா மேம் அவங்க அந்த பாண்ட் உங்களுக்கு எப்பவுமே ஒரு பிடிச்ச காம்போ அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
அதுக்கெல்லாம் ரீசன் என்னன்னு சொல்ல முடியுமா சார்?
சொர்ணலதா வந்து எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா எந்த சாங் கொடுத்தாலும் வேண்டானே, இந்த சாங் இந்த மாதிரி இருக்குங்க, ஒரு ஃபோக் இருக்குங்க, பாடுறேன் சார், மெலோடி இருக்குங்க பாடுறேன். அதாவது ஒரு சகலகலா வள்ளியாக நான் பார்த்தேன். ஜானகிக்கு அப்புறம் ஒரு சகலகலா வள்ளியாக வந்து சொர்ணலதா பார்த்தேன். அதனால் சொர்ணலதா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் மற்றவங்கள பிடிக்காதுங்கிறது கிடையாது.
இல்லை, குறிப்பாக நமக்கு ஒரு அந்த காம்போ ஃபேவரட்னு ஒன்று இருக்கும்ல சார், என்ன இருந்தாலும் அது.
சரி. எஸ்பி அவரும் சகலகலா வல்லவங்க. எஸ்பியை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா அவர் வந்து எதை கொடுத்தாலும் பாடுவார். ஏசுதாஸ் ஒரு முனைன்னா எஸ்பி வந்து வேற ஒரு சகல கலாவல்வன். போக்கு கொடுத்தாலும் பாடுவார், மெலோடி கொடுத்தாலும் பாடுவார்.
நீங்கள் குறிப்பாக இதில் இந்த இடத்துல இது நான் சொல்லியிருந்தேன் சார், அந்த சுந்தரா டிராவல்ஸ் படத்தில் காமெடிக்கு மியூசிக் போடுறது ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு விஷயம்.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்
அதை சூப்பராக பண்ணியிருப்பீங்க சார். அதில் இந்த எலி கூட ஃபைட் நடக்கிற என்னென்னமோ பண்ணி வச்சுருப்பீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அது பண்ணக்குள்ளேயே நாங்களே விழுந்து பயங்கரமாக சிரித்தோம். அந்த நோட்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு அந்த அவங்க வாசிக்கக்குள்ளேயே நாங்கள் எல்லாருமே ரெக்கார்ட் பண்ணக்குள்ளேயே சிரித்தோம். கூட கிச்சு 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 ஒரு சவுண்டு ஒன்று போடுவாங்க, அது ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஆமாம்,
அது நிறைய பேர் அதான் என்ன நிறைய பேர் கமெண்ட் பேசியிருக்காங்க, எலிக்கெல்லாம் மியூசிக் போட்டது நீங்கள் தான் சார் அப்படின்னு.
அந்த சந்திப்புக்கு ஒரு சாங் எழுதி நீங்கள் அதை பண்ணீங்களே சார், என்ன கூத்துக்கிற மாதிரி இருக்கும்.
ஆமாம்
முதல் சந்திப்பு, இரண்டாம் சந்திப்பு, லெட்டர் போட்டு என்னென்னமோ ஒரு அந்த பாடலாகவும் நல்லா இருக்கும் சார் தனியாக கேட்கும்போது.
ஆமாம் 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 ஆமாம். அது வந்து நான் அது வந்து இந்த அது சில சாங் அதான் சொல்லணும், லிரிக்ஸ் எழுதிருவேன். இப்போ இந்த முதலாம் சந்திப்புன்னு ஒரு லிரிக்ஸ் எழுதிட்டேன். உங்களுக்கு அது நிறைய பேர்
நீங்கள் அந்த முதலாம் சந்திப்பு பாட்டு பண்ணுறதுக்குள்ளே பல முறை நீங்கள் பாவிஜியை சந்திச்சிருக்கீங்க போல இருக்கு சார், அந்த லிரிக்ஸை வாங்குறதுக்கு சார்.
அந்த லிரிக்ஸுக்கு அவர் வந்து டேரக்டர் என்ன சொல்லிட்டாரு, இது வந்து நீங்கள் சர்டிஃபைட் ஆகிற வரைக்கும் லிரிக்ஸ் வாங்கிங்க சார் அப்படின்ட்டாரு சக்தி சிதம்பரம்.
நீங்கள் ஏன் சார் இன்னைக்கு டேல அந்த சந்திப்பை வச்சு ஒரு பாட்டு பண்ணக்கூடாது? நீங்கள் யோசிச்சுங்க, முதலாம் சந்திப்பில் வாட்ஸ்அப் நம்பர் கேட்டேன், ரெண்டாம் நம்பர் Facebook ஐடி கேட்டேன், நீங்கள் இன்னைக்கு ட்ரெண்டுக்கு இந்த பாட்டை மாற்றினீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆமாம் சார், அன்னைக்கு சந்திப்பு வேற மாதிரி இருக்கு.
இல்லை இல்லை, இப்போ அது மாதிரி ஐடியா பண்ணியிருக்கேன். ஐடியானா வேறு மாதிரி ஐடியா பண்ணியிருக்கேன், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ சில சாங்கெல்லாம் பண்ணியிருக்கேன், பசங்க கேட்டோன்னே கிட்ட ஆகிடும். ஆமாம், அந்த ரெடியாவா ரெடியாவா ஓலாட்டா புக் பண்ணட்டான் ஊப்பரு புக் பண்ணட்டான் அப்படின்னு ஒரு சாங் பண்ணியிருக்கேன், செம்மையாக இருக்கும்.
கண்டிப்பாக உங்களுடைய அந்த செகண்ட் இன்னிங்ஸுக்கு நாங்கள் வெயிட் பண்ணுறோம் சார். இவ்வளோ நேரம் உங்களுடைய பாடல்கள் மூலம் பக்கத்துலேயே உட்காந்து கேட்டு என்ஜாய் பண்ணேன். ஸோ இந்த வாய்ப்பு கொடுத்ததற்கு, இந்த நேரம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிகள் சார்.
எனக்கும் என்னோட மனசில் உள்ளதெல்லாம் தோண்டி பாட்டு என்னோடய விஷயங்கள்லாம் நல்லா வாங்கிட்டீங்க. இதை பார்த்துக்கிட்டு இருக்க நேர்களுக்கும் நம்மளோட சேனலுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.